சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளையெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். ஆமென். இந்த வார்த்தையை கொண்டு தான் கர்த்தர் நம்மோடு இன்னைக்கு சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை பாருங்க. ஆஹ் அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் என்ன ஒரு உத்தரவு கொடுத்து அனுப்புறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, பிசாசு, லேகியோன் பிசாசு பிடித்திருந்த அந்த மனுஷனை தேவன் என்ன செய்கிறார்? சந்தித்து விடுதலையாக்குகிறார். விடுதலையாக்குன அந்த மனுஷனுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு உத்தரவு தான், நீ உன் இனத்தாரிடத்துக்கும் உன் வீட்டுக்கும் போய் கர்த்தர் உனக்கு செய்தவைகளை எல்லாம் அறிவி என்று சொல்லி சொல்லுகிறார். ஆமென். அதே போலதான் கர்த்தர் நமக்கும் எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறார், எவ்வளோ அற்புதங்களை அடையாளங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அதையெல்லாம் நாம் யாருக்கு தெரியுமா அறிவிக்க வேண்டும்? பாருங்களேன், உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இறங்கி செய்தவர்களை எல்லாம் அறிவின்னு சொல்லியிருக்கிறார். உன் இனத்தாரிடத்துக்கும் உன் வீட்டிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் அநேகம் இருக்கிறார்கள். நமக்குன்னு ஒரு சரௌண்டிங்கை தேவன் இந்த பூமியில கொடுத்திருக்கிறார், அப்படிதானே? நமக்குன்னு ஒரு வீட்டார் இருக்கிறாங்க, குடும்பத்தார் இருக்கிறாங்க, உறவுகள் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்கிறாங்க, தெரிந்தவர்கள் இருக்கிறாங்க, பழகுகிறவர்கள் இருக்கிறாங்க. அப்ப நம்மளை நம்மளை சுற்றி ஒரு சரௌண்டிங்கை தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த சரௌண்டிங்க்கு தான் நம்ம என்ன செய்ய வேண்டும்? நாம் நமக்கு செய்த காரியங்களை, கர்த்தர் நமக்கு செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, அவருடைய வழி நடத்துதலை, அவர் உங்களோடு பேசி நடத்துகிற அந்த ஆச்சரியமான அந்த காரியங்களை எல்லாம் நீங்களும் என்ன செய்யணும்? போய் அவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார், அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் அறிவிக்காமல் மறைத்து வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்களும் நானும் அதை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் நமக்கு செய்த நன்மைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவருடைய வழி நடத்துதல்களையும் அவருடைய ஆச்சரியமான ஆலோசனைகளையும் நம்ம அதிசயமாய் விவரிப்பதற்காக நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுவும் நம்மளை குறித்து நம் சாரி நம்மளுக்குன்னு ஒரு சரௌண்டிங்கை கொடுத்துருக்கிறார் இல்லையா, அவங்களுக்கு போய் தேவன் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி அறிவிக்கும் போது நீங்க அனுபவித்த அந்த இயேசுவின் அன்பை அவங்களாலையும் அனுபவிக்க முடியும். அவங்களுக்குள்ளேயும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருதய முனிவர்களை தேவன் வைத்திருப்பார். அவர்கள் நீங்க சொன்ன உடனே ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஏற்றுக்கொண்டு நீங்க அறிவித்த இயேசுவை அவர்களும் அறிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவர்களும் இயேசுவை ஃபாலோ பண்ணணும், இயேசுவை வணங்குகிறவர்களாக மாறணும், நித்திய ராஜ்யத்தை அவர்களும் சுதந்திரிக்கணும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு பாரத்தோடு கூட தான் இந்த ஒரு மனுஷனை விடுதலையாக்கி தேவன் அந்த மனுஷனுடைய இனத்தாரிடத்திற்கும் வீட்டிற்கும் அனுப்பி வைக்கிறார். அதே போல கர்த்தர் இன்றைக்கு உங்களை உங்க வீட்டுல தொட்டிருக்கிறாரா? உங்க குடும்பத்துல தொட்டிருக்கிறாரா? உங்களுக்கு மட்டும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டிருக்கிறாரா? நீங்க மட்டும் ஆண்டவரை வணங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களை கொண்டு உங்கள் இனத்தாரை சந்திப்பார். உங்களை கொண்டு உங்க வீட்டாரை சந்திப்பார். உங்களை கொண்டு உங்கள் நண்பர்களை சந்திக்க விரும்புகிறார். உங்களை கொண்டு உங்கள் உறவுகளையும் உங்களோடு பழகுகிறவர்களையும் தேவன் சந்தித்து அவர்களையும் ரட்சிக்க விரும்புகிறார். அதற்கு நீங்களும் நானும் என்ன செய்யணும் தெரியுமா? அவர்களுக்கு இயேசுவின் அன்பை அறிவிக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவங்களுக்கு விவரித்து சொன்னாலே போதும். அதன் மூலமாக அவர்கள் இயேசுவை அறிந்து கொள்வார்கள், உணர்ந்து கொள்வார்கள். ரட்சிப்பு கர்த்தருடையது. அறிவிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, ரட்சிக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. ஸோ அவங்க ரட்சிக்கப்படுவாங்களா மாட்டாங்களா இதையெல்லாம் நம்ம யோசிக்காம நமக்கு தேவன் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நன்மைகளையும் உபகாரங்களையும் நாம் விவரித்து சொல்லும்போது, அதை அறிவிக்கும் போது தேவன் கிரியை செய்வார். கிரியை செய்து அவர்களையும் தொட்டு அவர்களையும் ரட்சிப்புக்குள்ள நடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வாதமாக எடுத்து அநேகருக்கு பயன்படுத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி அப்பா, நீங்க எங்களுக்கு செய்த நன்மைகளை, அற்புதங்களை, ஏசப்பா வழி நடத்துதல்களெல்லாம் நாங்கள் எங்களுக்கு சுற்றி இருக்கவங்களுக்கு நாங்கள் சொல்லி அவர்களையும் உமக்குள்ளாக நாங்கள் ஆதாயப்படுத்த இந்த நாளில் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.